அனைவருக்கும் வணக்கம். அத்திப்பழத்தில் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. எனவே அத்திப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் நமது உடலுக்கு பல நன்மைகள் உண்டாகும். Athipalam மூளையின் செயல்பாடு மேம்படவும் நினைவாற்றல் அதிகரிக்கவும் உதவுகிறது. கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலின் அளவை அதிகப்படுத்துகிறது. உலர்ந்த அத்திப்பழத்தில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக்கொண்டு இரத்த அழுத்த நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதய நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. அத்திப்பழத்தில் உள்ள இரும்புச்சத்து ஹீமோகுளோபின் அளவை அதிகப்படுத்துகிறது. அனீமியா எனப்படும் இரத்த சோகை நோய் வராமல் பார்த்து கொள்கிறது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைத்து நீரிழிவு நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. மற்ற பழங்களை விட உலர்ந்த அத்திப்பழத்தில் அதிக கால்சியம் உள்ளது. இதனால் Athipalam எலும்புகளுக்கு வலுவூட்டுகிறது. நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. அத்திப்பழத்தில் உள்ள நார்ச்சத்து ஜீரண மண்டலத்தின் செயல்பாடு மேம்படவும் உண்ட உணவு நன்றாக ஜீரணமாகவும் உதவுகிறது. மலச்சிக்கல் வராமல் பார்த்து கொள்கிறது. உடல் எடையை சீராக வைத்து கொள்ளவும் உடல் எடை அதிகமாகாமல் பார்த்து கொள்ளவும் Athipalam உதவுகிறது. Athipalam சரும பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்கிறது. தோல் பளபளப்பாக இருக்கவும் முகம் பொலிவுடன் இருக்கவும் உதவுகிறது. கண் பார்வையை மேம்படுத்துகிறது. அத்திப்பழத்தில் உள்ள வைட்டமின் பி சிக்ஸ் மன அழுத்தத்தை குறைக்கிறது. Athipalam இரவில் நல்ல தூக்கம் வருவதற்கு உதவுகிறது. அத்திப்பழத்தில் இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் அத்திப்பழத்தை சாப்பிடுவதில் கவனம் தேவை. அத்திப்பழத்தை அதிகமான அளவு சாப்பிடக்கூடாது. அதிகமான அளவு சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு ஏற்படும், உடல் எடை அதிகரிக்கும். நீரிழிவு நோயாளிகள் அத்திப்பழத்தை அதிகமான அளவு சாப்பிட்டால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு மிகவும் குறைந்து ஆபத்தாகிவிடும். ஒரு சிலருக்கு அலர்ஜி எனப்படும் ஒவ்வாமை பிரச்சனை வரும். ஆஸ்துமா நோய் உள்ளவர்கள் அத்திப்பழத்தை சாப்பிடக்கூடாது. ஆஸ்துமா பிரச்சனை அதிகமாகும். வயிற்று வலி பிரச்சனை உள்ளவர்கள் அத்திப்பழத்தை சாப்பிடக்கூடாது. வயிற்றில் அதிகமான வலி வரும். குமட்டல் மற்றும் வாந்தி வரும். ஒரு சிலருக்கு அத்திப்பழ விதைகள் குடலில் அடைப்பை உண்டாக்கும், கல்லீரலை பாதிக்கும். எனவே உடலில் பிரச்சனை உள்ளவர்கள் டாக்டரின் ஆலோசனையின் பேரில் அத்திப்பழத்தை சாப்பிடலாம். உடலில் எந்த பிரச்சனையும் இல்லாதவர்கள் அத்திப்பழத்தை அளவோடு சாப்பிட்டு வந்தால் உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.